உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் தூங்கும் பொழுது உடலை விட்டு வெளியேறும் ஆத்மாவை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். நாம் நன்றாக உறங்கும் பொழுது நம்முடைய ஆத்மா வெளியே சுற்றும் என்கின்றது சாஸ்திரம். அதை பற்றி நாம் இப்பொழுது விரிவாக தெரிந்து கொள்ளலாமா? பொதுவாக ஆத்மா இரண்டு வகை என்று சொல்லப்படுகின்றது. முதல் வகை, ஒருவர் இறந்த பிறகு அவர் உடலில் இருந்து வெளியேறும் ஆத்மா. இரண்டாவது வகை ஆத்மா, நம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் பொழுது நம்முடைய உடலை விட்டு அந்த ஆத்மா வெளியே சுற்றும் என்கிறது ஆத்ம சாஸ்திரம். விஞ்ஞானம் வளர்ந்த இந்த காலத்தில் ஆத்மாவாவது பேயாவது என்று கூறினாலும் விஞ்ஞானம் நம் காணும் கனவு உண்மைத்தானா என்பதை அறிய அதற்கும் ஒரு மிஷனை கண்டுபிடித்தார்களாம். அது நாம் என்ன கனவு காண்கிறோம் என்பதை நம் மூளையிலிருந்து அந்த மிஷன் பதிவு செய்யுமாம். கனவு எப்படி ஏற்படுகிறது என்றால், எதனை ஆழ் மனதில் நினைக்கின்றோமோ அதுவே கனவாக மாறும் என்றாலும் இதற்கு இன்னொரு காரணமும் இருக்கின்றது. அதாவது ஒருவர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் பொழுது அந்த நபரின் உடலை விட்டு ஆத்மா வெளி உலகத்திற்கு உலாவச் செல்கின்றது. என் கனவில் என் தந்தையின் ஆத்மாவிடம் பேசினேன். விலை உயர்ந்த ஒரு பொக்கிஷத்தை எடுத்தேன். அதனால் அதை ஒரு சாதாரண கனவு என சொல்ல மாட்டேன் என்றார் பிரபல எழுத்தாளர் தத்தோ என்பவரின் மகன். எழுத்தாளர் தத்தோ ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு காலமானார். அவர் எழுதிய தைவான் காமெடி நூலின் கையெழுத்து பகுதி பெரும் பகுதி கண்டுபிடிக்க முடியவில்லை. தத்தோவின் மகன் ஜெகப்போ அதனை வீடு முழுவதும் தேடி பார்த்தும் கிடைக்கவில்லை. ஒரு நாள் ஜெகப்போ ஒரு கனவு கண்டார். அதில் வெள்ளை ஒளிமயமான தத்தோ தோன்றினார். அவரிடம் கையெழுத்து பிரதியை பற்றி ஜெகப்போ கேட்கின்றார். தனது பழைய அறையில் ரகசியமான இடத்தில் வைத்து இருக்கிறேன் என்று கூறி அந்த இடத்தை பற்றி தெளிவாக தன் மகனிடம் தத்தோ கூறினாராம். கனவு கலைந்தது. ஜெகப்போ கண் விழித்தார். தன் தந்தையிடம் பேசியது வெறும் கனவா அல்லது நிஜமா என்று யுகிக்க முடியாமல் இருந்தாலும் ஒரு நம்பிக்கையில் தன் வழக்கறிஞரான நண்பரையும் துணைக்கு அழைத்து கொண்டு தத்தோ குறிப்பிட்ட அறைக்கு சென்றார் ஜெகப்போ.
அவர் குறிப்பிட்ட இடத்தில் சுவரில் பலகை பதிக்கப்பட்டு இருந்ததை கண்டார். அதை அகற்றிவிட்டு பார்த்தபொழுது உள்ளே தைவான் காமெடி கையெழுத்து பிரதி கிடைத்தது. இப்படி கனவு சில நேரத்தில் உண்மையாக அமைந்து விடுகின்றது. எதனால் என்றால், ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் பொழுது நம் ஆத்மா வெளி உலகத்தை சுற்றி பார்க்க புறப்படும் என்கின்றது சாஸ்திரம். அதனால் தான் ஒருவர் தூங்கும் பொழுது தட்டி எழுப்பக்கூடாது. அப்படி நல்ல தூக்கத்தில் இருப்பவர்களை திடீர் என்று தட்டி எழுப்பும் பொழுது அந்த சமயத்தில் உடலை விட்டு வெளி உலகத்திற்கு உலவச் சென்ற ஆத்மா லட்ச கிலோமீட்டர் வேகத்தில் மீண்டும் தூக்கத்தில் இருப்பவர்கள் உடலுக்குள் வந்தடையும் என்கின்றது ஆத்ம சாஸ்திரம். தூக்கத்தில் இருப்பவர்களை தட்டி எழுப்பக்கூடாது என்கின்றது மருத்துவமும். நல்ல தூக்கத்தில் இருப்பவர்களை இப்படி தினமும் தட்டி எழுப்பினால் அந்த நபருக்கு மனநிலை பாதிக்கப்படும் என்கின்றார்கள் மருத்துவர்கள். இதற்கு நம் இந்து சமய புராணம் என்ன சொல்கிறது என்றால், மகாபாரதத்தில் குருட்சேத்திர போருக்கு தர்மர் கிருஷ்ணரின் ஆதரவை வேண்டி சென்றார். அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். அதனால் தர்மர் கிருஷ்ணரின் கால் பகுதியின் அருகில் சத்தம் இல்லாமல் நிதானமாக அமர்ந்தார். பிறகு கிருஷ்ண பரமாத்மா கண் விழித்த பொழுது தர்மரை பார்த்து, எப்பொழுது வந்தாய், ஏன் என்னை எழுப்பவில்லை என்று கிருஷ்ண பரமாத்மா தர்மரிடம் கேட்டார். அதற்கு தர்மர், ஆத்மாவை ஏன் அவசரப்படுத்த வேண்டும், நிதானமாக வரட்டுமே என்றாராம். இப்ப தெரியுதுங்களா, நாம் நன்றாக உறங்கும் பொழுது நம் உடலில் இருந்து நம்முடைய ஆத்மா வெளி உலகத்திற்கு சென்று விடுகின்றது. பிறகு தான் விருப்பப்பட்ட இடங்களை எல்லாம் பார்த்துவிட்டு மீண்டும் நம் உடலுக்குள்ளேயே வந்து விடுகின்றது என்பதற்கு ஆதாரம் மகாபாரதத்தில் கிருஷ்ண சம்பவம் போதும். இதே போல ராமகிருஷ்ண பரமஹம்சரின் மகிமையும், அதாவது அவருடைய ஆத்மா ஒரு பக்தர் வீட்டிற்கு சென்றது. அது எப்படி, அதை பற்றி இப்ப தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாள் ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. அப்பொழுது ஒரு பக்தர், சுவாமி, என் இல்லத்தில் நாளை ஒரு பூஜை செய்கின்றோம், அந்த பூஜையில் நீங்கள் வந்து கலந்து கொண்டால் நன்றாக இருக்கும் என்றார். சுவாமிஜியும் நிச்சயம் வருகின்றேன் என்றார். அந்த பக்தர் சொன்ன தேதியில் சுவாமியின் உடல்நிலை மேலும் சரியில்லாமல் இருந்தது. அதனால் ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன் அறையை விட்டு எங்கும் செல்லவில்லை. மறுநாள் அந்த பக்தர் சுவாமியை தரிசிக்க வந்தார். சுவாமி, உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் நீங்கள் என் வீட்டிற்கு பூஜைக்கு வருவீர்கள் என்று உறுதியாக நம்பினேன். அதன்படி வந்து கலந்து கொண்டீர்கள், மிகவும் நன்றி என்று சொல்லி ஆசி பெற்று சென்றார் அந்த பக்தர். அதை கேட்ட பரமஹம்சரின் உடன் இருப்பவர்கள், சுவாமி, நேற்று உங்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததால் நீங்கள் அறையில் தான் ஓய்வில் இருந்தீர்கள். ஆனால் அவரோ அவர் வீட்டிற்கு நீங்கள் வந்ததாக சொல்கிறாரே என்றாராம். அதற்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னாராம், என் உடல் நலம்தான் சரியில்லை, ஆனால் என்னுடைய ஆத்மா ஆரோக்கியமாகத்தானே இருக்கின்றது என்றாராம். சில நேரங்களில் ஒரு வேலை செய்யும் பொழுது கவனம் மட்டும் வேறு எதிலோ இருப்பது போல் எந்த ஆத்ம சக்தி உடலை இயங்குகின்றதோ அதே ஆத்ம சக்தி உடலை விட்டு வெளியேறி மீண்டும் திரும்ப உடலை இயங்கச் செய்கின்ற ஆற்றல் கொண்டது. ஆனால் அதுவே விதிவசத்தால் திரும்ப உடலுக்குள் நுழைய முடியாத பொழுது உடல் அழிய காரணமாகின்றது. அதனால் தான் பெரியவர்கள் சொல்வார்கள், குழந்தை நன்றாக தூங்கும் பொழுது குழந்தையின் முகத்திற்கு பவுடர் பூசுவதோ அல்லது ஒப்பனை செய்வதோ போன்ற செயல்களை செய்யக்கூடாது. அப்படி செய்தால் வெளியே சென்றிருந்த ஆத்மா திரும்ப வரும் பொழுது நம் உடல் மாறி இருக்கின்றதே, நம் உடல் எது என்று அறிய முடியாமல் குழப்பத்தில் இருக்குமாம். இப்போ நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, யாராவது ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் பொழுது அவரை தட்டி எழுப்பாதீங்க. ஏன்னா அவருடைய ஆத்மா பல லட்ச கிலோமீட்டர் தூரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் நாம் தட்டி எழுப்பும் பொழுது அந்த ஆத்மா ஐயோ நம்ம கூப்பிடுறாங்களே என்று பரபரன்னு ஓடி வரணும் இல்லையா? பாவம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு தான் வரட்டுமே.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.